வணக்கம் வெல்கம் டு ட்ரெண்டிங் எக்ஸாம் தமிழ் சேனல் முயன்றால் முடியாதுல முயலாவிட்டு உனக்கு என்ன இதுல கைஸ் இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தா ஆல்ரெடி டைட்டில் தமிழ் இதுல வந்து நீங்க பாத்துருப்பீங்க அதாவது தமிழ்நாட்டில் ஐஐடி என்ஐடி மாதிரியான காலேஜ் எங்கெங்க வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு அந்த மாதிரியான காலேஜ்ல நீங்க ஜாயின் பண்ணும் விரும்புறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரி அட்மிஷன் ப்ராசஸ் முக்கியமா அந்த காலேஜ்ல என்ன மாதிரி கோர்ஸ்லாம் எல்லாம் அவைலபிளா இருக்கும் அதுக்கு என்ன மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் எல்லாம் கண்டக்ட் பண்றாங்க எந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமோட ஸ்கோர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் இது வந்து பார்த்தா தமிழ்நாடு பேஸ் பண்ண டாப் லெவல் காலேஜில் படிக்கணும் யூஜியாக இருக்கலாம் பிஜியாக இருக்கலாம் எந்த ஒரு கோர்ஸாக வேணா இருக்கலாம் தமிழ்நாடு பேஸ் பண்ணால் கொஞ்சம் டாப் லெவல் காலேஜில் படிக்கணும் அப்படிங்கிற ஆசை நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கும் ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் ப்ளஸ் டூ படிக்கும் போதே என்ன ஸ்டெப்ஸ் எடுத்தோம் அப்படின்னா அந்த மாதிரி காலேஜில் உங்களுக்கு இருக்க கோர்ஸ்க்கு அட்மிஷன் வாங்கலாம் அதுக்கு என்ன மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க அதுக்கு ப்ளஸ் டூவோட மார்க் வந்து பார்ப்பாங்களா இல்லை ஒருவேளை யூஜி படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா பிஜி வந்து கொஞ்சம் டாப் லெவல் காலேஜில் ஐஐடி என்ஐடி மாதிரியான காலேஜில் படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் என்னென்ன ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணலாம் அந்த காலேஜில் என்ன மாதிரி பிஜிலாம் அவைலபிளாக இருக்கும் பிஜி அப்படின்னா போஸ்ட் கிராஜுவேட் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அப்படிங்கிற ஒரு சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் இன்றைக்கி வீடியோ நம்ம ஷேர் பண்ணிக்க போகிறேன் கண்டிப்பாக வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தோம்னா டாப் லெவல் காலேஜ் ஐஐடி என்ஐ மாதிரி மாதிரியான காலேஜில் நாங்கள் படிக்கணும் அப்படிங்கிற கனவு இருக்கும் ஸோ அவங்களுக்குலாம் இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன் சப்போஸ் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இல்லை தெரிஞ்சவங்க யாராவது இப்போதான் தான் ஸ்கூல் படிக்கிறாங்க இல்லை யூஜி படிக்கிறாங்க அட்லீஸ்ட் வந்து ஹையர் ஸ்டடிஸாவது கொஞ்சம் டாப் லெவல் காலேஜில் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னா இந்த மாதிரியான வீடியோவில் வந்து ஷேர் பண்ணி விடுங்க ஒரு சின்ன கைடன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு என்ன மாதிரி எக்ஸாம்ஸ் எழுதணும் அப்படின்னா என்ன மாதிரி கோர்ஸ்க்கு இந்த மாதிரி ஐஐடி என்ஐடி அட்மிஷன் கிடைக்கும் முக்கியமாக ஐஐடி என்ஐடி தான் தமிழ்நாட்டில் எங்க அவைலபிளா இருக்கு அப்படிங்கிறத பத்தி ஒரு சின்ன கைடன்ஸ் கிடைக்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் வந்து இந்த காலேஜ் தமிழ்நாட்டில் எங்க லொகேட் ஆயிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ஐஐடி அப்படின்னா இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இதுவே என்ஐடி அப்படின்னா நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு அடுத்தபடியா இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி காலேஜஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு இருக்கிறது கொஞ்சம் டாப் லெவல் டெக்னாலஜி அது மட்டும் இல்லாமல் இன்ஜினியரிங் சயின்ஸ் ரிலவெண்டான காலேஜ் அப்படி கூட வந்து நம்ம சொல்லலாம் ஸோ இந்த காலேஜ் பொறுத்தவரை பார்த்தா தமிழ்நாட்டில் ஐஐடி மெட்ராஸ்ல இருக்க உங்களுக்கு இதுவே என்ஐடி வந்து பார்த்தா திருச்சி இருக்கு இந்த என்ஐடி திருச்சி பக்கத்துலேயே வந்து பார்த்தோம்னா கேம்பஸ்ல உங்களுக்கு ட்ரிபிள் ஐடி காலேஜ் அதாவது இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி காலேஜும் அவைலபிளா இருக்கு உங்களுக்கு ஸோ தமிழ்நாடு பொறுத்தவரை இந்த மூணு காலேஜ் தான் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு ஐஐடி மெட்ராஸ்ல அவைலபிளா இருக்கு அதாவது சென்னையில் இருக்கு என்ஐடி திருச்சியில் இருக்கவங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் ட்ரிபிள் ஐடி காலேஜ் என்ஐடி திருச்சி பக்கத்துல கேம்பஸ் பக்கத்துல இருக்கவங்களுக்கு ஸோ தமிழ்நாடு பொறுத்தவரை இந்த மாதிரி இடத்துல தான் காலேஜ் வந்து லொகேட் ஆயிருக்கு இதுவே தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் நியர்பை அப்படின்னு எடுத்தா புதுச்சேரியில் என்ஐடி வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கேன் ஸோ இந்த காலேஜோட ரேங்கிங்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஐஐடி மெட்ராஸ் தான் என்ஐஆர்எஃப் ஓட ரேங்கிங் படி என்ஐஆர்எஃப் ரேங்கிங் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா இன்ஜினியரிங் காலேஜ்களை ஒரு ரேங்கிங் லிஸ்ட் வந்து கொடுப்பாங்க ஸோ அந்த மாதிரி என்ஐஆர்எஃப் ரேங்கிங் படி வந்து பார்த்தா டாப் ஒன்ல வந்து பார்த்தா இந்த ஐஐடி மெட்ராஸ் தான் இருக்கு இதுவே என்ஐடி வந்து பார்த்தா டாப் லெவலில் இருக்கு உங்களுக்கு பட் மொத்த என்ஐஆர்எஃப் ஓட ரேங்கிங் படி பார்த்தோம்னா ஒரு செவன்டி எய்த் பிளேஸ்ல என்ஐடி திருச்சி இருக்கும் உங்களுக்கு சோ சொல்ல ஐஐடி மெட்ராஸ் அது மட்டும் இல்லாமல் என்ஐடி திருச்சி இதுதான் வந்து பார்த்தோம்னா டாப் லெவல் காலேஜ் உங்களுக்கு இந்தியாலே வந்து பார்த்தோம்னா பட் இங்க வந்து பார்த்தோம்னா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸில் மெஜாரிட்டியாக அதர் ஸ்டேட்ஸில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க தமிழ்நாடு பேஸ் பண்ண நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இப்படி ஒரு காலேஜ் இருக்கு இங்கெல்லாம் படிச்சோம் அப்படின்னா இந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது இருக்கு பற்றி பத்தி ஒரு அவேர்னஸே இல்ல முக்கியமா என்ன மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா இந்த மாதிரியான காலேஜ்லாம் அட்மிஷன் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி கூட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தெரியுது சொல்லப்போ வந்து பார்த்தா ரீசென்டா வந்து பார்த்தோம்னா இந்த ஜேடபிள்யூ மெயின் பத்தி நான் ஒரு ரெண்டு மூணு ஸ்டூடண்ட்ஸ் வந்து கேட்டேன் அதாவது இது வந்து பார்த்தா கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ இல்ல ஒரு வில்லேஜ்ல இருக்க ஸ்டூடெண்ட்டோ இல்ல ஓரளவு சிட்டி பேஸ்ல படிக்கிற ஸ்டூடெண்ட் ஓரளவு வந்து பார்த்தோம்னா ஸ்டேட் போர்ட் சிபிஎஸ்இ இந்த மாதிரி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டேன் இந்த எக்ஸாம் என்னது ஜேடபிள்யூ மெயினா என்னது என்ன பண்ண யூஸ் அப்படின்னு சொல்லி ஜென்ரலாக வந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்டேன் தெரிஞ்சவட்டேன் பட் அந்த ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தா இப்படி ஒரு எக்ஸாம் இருக்குது தெரியும் பட் இந்த எக்ஸாமோட பெனிஃபிட் எங்களுக்கு தெரியாது அந்த மாதிரி தான் வந்து பார்த்தா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொல்றாங்க ஒரு சில இந்த எக்ஸாம் இந்த எக்ஸாம் பெனிஃபிட் இதோட எக்ஸாம் பட்டன் இப்படி இருக்கும் இந்த எக்ஸாம்க்கு படிச்சப்போனா நமக்கு இந்த மாதிரியான இந்த மாதிரியான அட்மிஷன் கிடைக்கும் அப்படிங்கற பத்தி தெரிஞ்சிருக்கு நிறைய ஸ்டூடண்ட்ஸ் வந்து இந்த மாதிரியான வந்து தெரியறது இல்ல சோ உங்களுக்கு அந்த மாதிரியான ஸ்டூடண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்புறம் கண்டிப்பா ஷேர் அவங்களோட கெரியர் கண்டிப்பா இந்த மாதிரி வந்து இருக்கும் உங்களுக்கு வந்து இந்த என்னென்ன கோர்ஸ் வந்து இருக்கும் ஃபர்ஸ்ட் என்ன கோர்ஸ் அப்புறம் என்ன கோர்ஸ் இருக்கும் அப்புறம் அதுக்கு என்ன ஸ்கோர் பார்த்தோம்னா யூஜி பொறுத்த வரையும் என்ஐடி ஐஐடி மாதிரியான காலேஜில் வந்து பார்த்தா காமனாகவே வந்து பார்த்தாலும் என்னென்ன கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா பீடெக் கோர்ஸ் வந்து மோஸ்ட்லி எல்லா காலேஜ்லையுமே இருக்கும் உங்களுக்கு அதுலேயும் சொல்ல போனால் வந்து பார்த்தா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டீம்ஸ் வந்து உங்களுக்கு கனெக்ட் பண்ணுவாங்க இப்போ தமிழ்நாடு பேஸ் பண்ண ஒரு கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜில் வந்து பார்த்தா பேசிக் லெவல் ஸ்டீம் தான் இருக்கும் பட் என்ஐடி ஐஐடி மாதிரியான காலேஜில் வந்து பார்த்தா ரொம்ப டிஃப்ரெண்டாக மெட்டலாஜிக்கல் இன்ஜினியரிங் ஓஷன் இன்ஜினியரிங் கெமிக்கல் இன்ஜினியரிங் இந்த மாதிரி டெக்னாலஜி வந்து நிறைய கோர்ஸ் வந்து கனெக்ட் பண்ணுவாங்க பிடிடக்லாம் ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டேட்டா சயின்ஸ் பிட் டேட்டா இந்த மாதிரியான கோர்ஸ் கூட ஒரு சில ஐடி என்ஐடி வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும் ஸோ யூஜி பொறுத்தவரையும் பிடெக் கோர்ஸ் இருக்கும் அதுவும் இல்லாமல் பிடெக் பிளஸ் எம்டெக் இன்டகிரேடெட் கோர்ஸ் இருக்கும் இந்த இன்டெகிரேட்டர் கோர்ஸ்லாம் என்ன சொல்வாங்க அப்படின்னு பார்த்தா நார்மலாக வந்து பிடெக் ஃபோர் இயர்ஸ் படிப்பாங்க அடுத்து எம்டெக் வந்து டூ இயர்ஸ் படிப்பாங்க ஸோ ரெண்டையும் சேர்த்து சிக்ஸ் இயர்ஸ் ஆகும் உங்களுக்கு நார்மலாக படிச்சிங்க அப்படின்னா பட் இந்த பிடெக் பிளஸ் எம்டெக் பிடெக் பிளஸ் எம்டெக் சேர்த்து ஃபைவ் இயர்ஸ்லேயே இன்டகிரேட்டர் கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு மோஸ்ட்லி எல்லா ஐஐடி என்ஐடி எடுத்துட்டீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா இந்த ரெண்டு கோர்ஸ் இருக்கும் ஒரு சில ஐஐடி வந்து பார்த்தா எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தா பிஎஸ்சி பிஎஸ்சிலே வந்து பார்த்தா ஆன்லைன் கோர்ஸ் இந்த மாதிரி எல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு பாருங்க உங்களுக்கு அது வந்து பார்த்தா ஏதாவது ஒரு சில காலேஜ் பட் ஐஐடி வந்து பார்த்தோம்னா மெட்ராஸ்ல இந்த மாதிரியான பிஎஸ்சி கோர்ஸ் கூட அவைலபிளா இருக்கும் உங்களுக்கு ஒரு சில காலேஜ் இன்டெகிரேட்டட் பிஏ கோர்ஸ் கூட அவைலபிளா இருக்கும் உங்களுக்கு பட் மெஜாரிட்டியா எல்லா காலேஜ்லயும் இருக்க கோர்ஸ் அப்படின்னு எடுத்துனா யூஜி பொறுத்தவரை பிடெக் கோர்ஸ் இருக்கும் அது மட்டும் இல்லாம பிடெக் டெக் பிளஸ் எம் டெக் கோர்ஸ் ஃபைவ் இயர்ஸ்க்கான கோர்ஸ் இருக்கும் உங்களுக்கு ஒரு சில காலேஜ்ல வந்து பார்த்தா பிடெக் எம் டெக் சேர்த்து ஒரே மாதிரியான ஸ்ட்ரீம் கனெக்ட் பண்ணுவாங்க ஒரு சில காலேஜ்ல பிடெக்ல ஒரு ஸ்ட்ரீமும் எம் டெக்ல ஒரு ஸ்ட்ரீமும் சேர்ந்து வந்து கம்ப்ளீட் பண்ற மாதிரி கனெக்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு ஸோ இந்த மாதிரி பிடெக் இல்லைனா வந்து பிடெக் பிளஸ் எம்டெக் படிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரி எலிஜிபிள் வேணும் முக்கியமாக பிளஸ் டூ மார்க்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குமா என்ன மாதிரினா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா பிளஸ் டூ வந்து பிசிக்ஸ் செமஸ்டர் மேக்ஸ் ரிலவெட்டான குரூப் எடுத்துருக்கணும் பிளஸ் செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே நீங்கள் வச்சிருக்கணும் சப்போஸ் உங்களோட கேட்டகரி பொறுத்து இன்னும் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு அதுக்கப்புறம் நீங்கள் எழுத வேண்டிய எக்ஸாம் என்ன அப்படின்னு பார்த்தா என்ஐடி திருச்சி பொறுத்தவரை பார்த்தா ஜேடபிள்யூ மெயின் எக்ஸாம் மட்டும் என்ன உங்களுக்கு இதுவே ஐஐடி மெட்ராஸ்ல படிக்கணும் அப்படின்னா ஜேடபிள்யூ மெயின்

ஸோ கன்வீனியன்டாக இருக்குது அப்படின்னா வந்து சூஸ் பண்ணிக்கோங்க ஜேடபிள்யூ மெயின் ஜேடபிள்யூ அட்வான்ஸ் ரெண்டு எக்ஸாமோட பிடெக்கோட அந்த எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பர் எதை பேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தா ஃபிசிக்ஸ் செமஸ்டர் மேக்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்கும் உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஐஐடி என்ஐடியில் வந்து பார்த்தா பேச்சுலர் ஆஃப் ஆர்கிடெக்சர் பேச்சுலர் ஆஃப் பிளானிங் இந்த மாதிரியான கோர்ஸ் இருக்கும் அதுக்கு தனியாக வந்து பார்த்தா ஜேடபிள்யூ மெயினில் பேப்பர் டூ வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க உங்களுக்கு ஸோ ஜேடபிள்யூ மெயின் பற்றியும் ஜேடபிள்யூ அட்வான்ஸ் பற்றியும் ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் பற்றியும் நம்ம சேனலில் வீடியோ அவைலபிளாக இருக்குது வேணும் அப்படின்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க உங்களுக்கு சோ உங்களுக்கு யூஜி படிக்கணும் அப்படின்னா இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமோட ஸ்கோர் தான் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க பிளஸ் டூ செவன்டி ஃபைவ் பெர்சன்டேஜ்க்கு மேலே வச்சிருக்கணும் பிளஸ் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் எலவென்ட்டான குரூப் எடுத்துக்கணும் அதை பயாலஜியாவே தான் இருக்கலாம் கம்ப்யூட்டர் எலவெண்ட்டாகவும் இருக்கலாம் உங்களுக்கு சோ இந்த மாதிரி எலிஜிபிளாக இருக்கு அப்படின்னா யூஜி வந்து ட்ரை பண்ணி பாருங்க பட் ப்ளஸ் டூ படிக்கும் போதே இருக்கான நோட்டிபிகேஷன் செக் பண்ணிட்டே இருக்காங்க ஏன்னா எக்ஸாம் தான் வந்து பார்த்தா ப்ளஸ் டூவோட பப்ளிக் எக்ஸாம்க்கு அப்புறம் வரும் பட் நோட்டிகேஷன் முன்னாடியே ரிலீஸ் பண்ணி ஆன்லைன் அப்ளிகேஷன் அமௌண்ட் பே பண்ணுறது எல்லாமே முன்னாடியே முடிஞ்சிடும் ஸோ முடிஞ்சளவுக்கு முன்னாடி நோட்டிபிகேஷன் செக் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஸோ நெக்ஸ்ட் வேற என்ன மாதிரியான கோர்ஸ் இந்த மாதிரியான காலேஜ்ல அவைலபிளா இருக்கும் முக்கியமாக பிஜியில் என்னென்ன கோர்ஸ் இருக்கும் அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய காலேஜில் எம்பிஏ பி இருக்கு ஒரு சில காலேஜில் எம்சிஏ இருக்கு ஒரு சில காலேஜில் எம்எஸ்சி லிஃபரன் ஸ்ட்ரீம்ஸ் இருக்கும் உங்களுக்கு மோஸ்ட்லி இந்த பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி கம்பியூட்டர் சயின்ஸ் மைக்ரோபயாலஜி பயோ கெமிஸ்டரி இந்த மாதிரியான குரூப்லாம் அவைலபிளா இருக்கும் உங்களுக்கு இது மட்டும் எம் டெக்ல நிறைய டிஃபரன்ஸ் ஸ்ட்ரீம்ஸ் இருக்கும் பிளஸ் ஒரு சில காலேஜில் பிஹெச்ஜி கூட அவைலபிளா இருக்கும் உங்களுக்கு ஸோ இதுக்கு என்ன மாதிரி என்ட்ரன்ஸ் ஸ்கோர் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தா எம்பிஏ பொறுத்தவரை பார்த்தா கேட் எக்ஸாம் மேட் எக்ஸாம் இந்த மாதிரியான எக்ஸாம் சொல்லிட்டு ஸ்கோர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க மெஜாரிட்டியா கேட் எக்ஸாமோட ஸ்கோர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க உங்களுக்கு இந்த மாதிரியான காலேஜ்ல டாப் லெவல் காலேஜ்ல எம்பிஏ பொறுத்தவரை நிறைய இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் காலேஜ் கூட இருக்கு அவங்க கூட வந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம் சோ இது மட்டும் இல்லாம வந்து பார்த்தா எம்சிஏ பொறுத்தவரை பாத்தோம்னா உங்களுக்கு என்ஐடி மாதிரியான காலேஜ் வந்து பார்த்தா எம்சி அவைலபிளா இருக்கும் அங்க வந்து பார்த்தா நிம்செட் எக்ஸாம் அப்படிங்கிற எக்ஸாமோட ஸ்கோர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க இதுக்கான எலிஜிபிள் யூஜி கம்ப்ளீட் பண்ணிருக்கணும் யூஜிலயும் இல்ல பிளஸ் ஒன் பிளஸ்லயும் எடுத்து குரூப்ல மேக்ஸ் அப்படின்னா ஸ்டாட்டிக்ஸ் மெயின் பேப்பரா இருக்கணும் அப்படிங்கிற எனர்ஜி பண்ணி வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க ஸோ எம்சிஏ என்ஐடியில படிக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நிம்செட் எக்ஸாமோட ஸ்கோர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க இது ரிலவெண்டா கூட நம்ம சேனல்ல வீடியோ இருக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பாத்துங்க நிம்செட் எக்ஸாம் என்ன எக்ஸாம் அதுக்கு என்ன மாதிரி எலிஜிபிள் ஃபாலோ பண்ணாங்க அதோட எக்ஸாம் பெட்டி இருக்கும் சிலபஸ் எப்படி இருக்கும் எப்படி பிரிப்பேர் பண்ணலாம் அந்த மாதிரி வீடியோ நம்ம சேனல் அவைலபிளா இருக்கு வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பாத்துக்கோங்க நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எம்எஸ்சி எம்எஸ்சி அப்படின்னா மாஸ்ட் ஆஃப் சயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ இந்த மாதிரியான கோர்ஸ் எல்லாம் நீங்க வந்து ஐஐடி என்ஐடியில் படிக்கணும்

ஃபார் அப்படின்னு சொல்லுவாங்க இது இது வீடியோ நம்ம சேனல் அவைலபிளாக இருக்குது வேணும் அப்படின்னா வந்து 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 செக் பண்ணி பார்த்துக்காங்க ஸோ ஸோ உங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதிரியான கோர்ஸ் இருக்கும் மட்டும் இல்லாமல் ரொம்ப கனெக்ட் பண்ணுவாங்க எம்டெக் பார்த்தா கேட் கேட் எக்ஸாமோட எக்ஸாமோட பண்ணிக்கிறாங்க பண்ணிக்கிறாங்க என்ன கோர்ஸ் படிக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸாம் அப்படின்னா டாப் லெவல் காலேஜ் அட்மிஷன் வாய்ப்பு பட் மெஜாரிட்டியாக வந்து பார்த்தா எல்லா எக்ஸாமோட கண்டுசுமே பண்ணிக்கிறாங்க அதுவும் நேஷனல் லெவலில் அந்த எக்ஸாமோட ஸ்கோர் தான் வந்து உங்களோட ஸ்கோர் தான் வந்து உங்களுக்கு அக்சப்ட் பண்ணிக்கிறாங்க இந்த வீடியோ வந்து காலேஜ்ல என்ஐ டி இந்த மாதிரியான காலேஜ்ல படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அங்க என்ன மாதிரி கோர்ஸ் அவைலபிளா இருக்கு என்ன மாதிரி எலிஜிபிள் ஃபாலோ பண்ணிருக்காங்க என்ன மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாமோட ஸ்கோர் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் தேங்க்யூ